அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இந்த மாலை நேர கண்கொள்ளா காட்சி வலிகாமம் வடக்கின் பலாலி சந்தியில் எடுக்கப்பட்டது. கடந்த 33 வருடங்கள் கழிந்தும் சூரியன் சந்திரன் மாறவில்லை. ஆனால் எமது பலாலி ஊரின் அழகுத்தன்மை மாறி பற்றை காடாக காட்சி தருவது வேதனை. எமது பூர்வீக வாழ்விடங்கள் எப்போது விடுவிக்கப்படும்? நாம் இந்த அழகிய கண்கொள்ளா காட்சியை எப்போது கண்டுகளிப்போம்? அரசியல்வாதிகளும் எம்மை கண்டுகொள்ளவில்லை, தெய்வங்களும் இறங்க மறுத்தன. எனவே சூரியனே சந்திரனே இயற்கையே பதில் சொல்லு. சூரியனே சந்திரனே இயற்கையே பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு.